சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஒரே குடும்பத்தில் 7 நாயகிகள், தமிழ் சினிமாவை ஆண்ட பிரபல நடிகைகள் யார் தெரியுமா? அவர்கள் இப்பொழுது என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அதிர்ச்சியாகி விடுவீர்கள். அவர்களை பற்றி பேசும் பொழுது நிச்சயமாக தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான நடிகைகளாக இருந்தவர்கள் தற்பொழுது அவர்களது வாழ்க்கை வரலாறு என்ன, சினிமா முதல் அரசியல் வரை அனைத்து துறைகளிலும் குடும்ப வாரிசுகளின் ஆதிக்கம் அதிகமாக காணப்படுகிறது. சினிமாவும் இதற்கு விதிவிலக்கல்ல. நடிகர்கள் முதல் தயாரிப்பாளர்கள் வரை தங்களது வாரிசுகளை சினிமா துறையில் களம் இறக்கி சினிமா குடும்பங்களாக மாறிவிடுகிறார்கள். இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மொழி திரைப்படங்களிலும் சினிமா குடும்பங்கள் உள்ளன. ஒரு குடும்பத்தில் இருந்து 7 நாயகிகள், ஒரே இயக்குனர், ஒரே கேமராமேன் வந்து தமிழ் சினிமாவை ஆண்டவர்கள் என்றால் நம்ப முடிகிறதா? உண்மைதான். தமிழ் சினிமாவின் முதல் கனவு கன்னி டி.ஆர். ராஜகுமாரி குடும்பம் பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த குடும்பத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் அவரின் பாட்டி குஜலாம்பாளினிடம் இருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். அந்த நாளில் பிரபலமான நடிகையாக தமிழ் சினிமாவில் வலம் வந்து கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, பாடகியாகவும் கர்நாடக பாடகி என்று அவருக்கு பிறந்த குழந்தைகள் தான் பின்னணியில் தமிழ் சினிமாவை ஆண்டார்கள். தஞ்சாவூர் தான் இவர்களது பூர்வீகம் என்றாலும் குடும்பத்தில் முதல் சினிமா என்ட்ரி SPL Dhanalakshmi 1930களில் நடிகையாக ஜொலித்தவர் தான் SPL Dhanalakshmi. இந்த குடும்பத்தில் முதல் தலைமுறை நடிகையாகவும் இவராக தான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவில் அறிமுகமாவதற்கு காரணம். 1935ஆம் ஆண்டு நேஷனல் மூவி டோன் என்ற தயாரிப்பின் கம்பெனியின் முதல் படம் பார்வதி கல்யாணம். முதல் படம் என்பதால் அதில் நடிக்க தகுதியானவர்களை தமிழ்நாடு முழுவதும் தேடினார்கள். அதன் தயாரிப்பாளர் மாணிக்கம் அந்த தேடலின் பொழுது ஒரு பகுதியாக அவர் தஞ்சாவூர் சென்றபோது தனலட்சுமியின் நடன நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அவரையே தனது படத்தின் நாயகியாகவும் அறிமுகம் செய்து வைத்தார். இது அவரது வாழ்க்கையை மாற்றியது. அவரது குடும்பத்தில் உள்ள வாரிசுகளுக்கும் இது ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் விதமாகவே அமைந்தது என்றே கூறலாம். தமிழ் சினிமாவை பொறுத்தளவிற்கு நடிகைகள் என்றால் வளர்ச்சியடைவதும் பணம் சம்பாதிப்பதும் மட்டுமல்ல, ஒரு அங்கீகாரம் அப்பொழுது கொடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக படங்களில் நடிக்க முடியுமா, இவரால் ஒரு சில படங்களை மட்டும்தான் நடிக்க முடியும் என்ற ஒரு பிம்பமும் இருந்தது. ஆனால் தனலட்சுமியின் சகோதரி தயமந்தி இருவருமே 1930களில் நடிகையாக சில படங்களில் நடித்தார்கள். அடுத்த வரிசையில் அடுத்ததாக இணைந்தவர்கள் தான் டி.ஆர். ராஜகுமாரி. 30களில் இறுதியில் நடிகை SPL தனலட்சுமியை பார்க்க சென்றார்கள் இயக்குனர் கே. சுப்பிரமணியன்.
அங்கே ராஜாயி என்ற சிறுமியின் சுட்டித்தனத்தை பார்க்கிறார்கள். சிறுமியின் அழகையும் கூட இயக்குநர்களை பார்வையில் அழகான பெண்களையும் அனைவர்களையும் நடிகைகளாகவே தெரிவித்தார். சுப்பிரமணியன் இயக்குனர் ராஜாயியின் பெயரை ராஜகுமாரி என்று மாற்றி தனது கச்ச தேவயானியின் 1941இல் நடிக்க வைத்தார். தனலட்சுமியின் சகோதரி மகள் தான் இந்த ராஜகுமாரி. டி.ஆர். ராஜகுமாரிக்கு முன்பு அந்த குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள் அனைவரும் ஒரு சில படங்களில்தான் நடித்தார்கள். ஆனால் டி.ஆர். ராஜகுமாரி தமிழ் சினிமாவில் கனவுக்கன்னியாக வெற்றி பெற அந்த குடும்பத்தில் இருந்து மேலும் சில திரையுலகிற்கு வர ஆரம்பித்தார்கள். முக்கியமானவர்கள் டி.ஆர். ராமண்ணா. தமிழ் சினிமாவில் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். எம்ஜிஆர் சிவாஜி இணைந்து நடித்த படத்தை தயாரித்த ஒரே தயாரிப்பாளர் இவர்தான். இதன்பின் டி.ஆர்.